தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த நாற்பதாவது நாள் ஜெபத்திலே இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகள் எல்லாரையும் அன்பாய் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கடந்த முப்பத்தி ஒன்பது நாட்களாக நாம் தேவனோடு கூட உள்ள உறவிலே எப்படி இன்னும் அதிகமாய் நெருங்க வேண்டும், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நேராய் நாம் எப்படி முன்னேற வேண்டும் என்கிற அநேக காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்று தந்தார். அந்த எல்லா காரியங்களையும் மறுபடியுமாய் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நான் உங்களிடத்திலே அழுத்தமாக சொல்ல விரும்புவது என்னவென்றால், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சிக்காக நம்ம அதிகமாய் முயற்சி செய்ய வேண்டும். Try try hard to grow. நம்ம அதிகமாக முயற்சி செய்ய வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, சோதனை நிறைந்த இந்த உலகத்திலே நம்ம பரிசுத்தமாய் ஜீவிக்கிறதும் ஆண்டவருக்கு பிரியமாய் ஜீவிக்கிறதும் மிகவும் கடினமான காரியமாக காணப்படுகிறது. ஆனால் நம்ம நிறைய நேரத்தில் ஆவியானவர் மேலே அந்த பழியை போட்டுருவோம் இல்லையா? ஆவியானவர் நமக்கு உதவி செய்தால்தான் நான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நான் நிற்க முடியும் என்றெல்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் பிரியமானவர்களே, உண்மையிலே ஆவியானவர் நமக்கு உதவி செய்தால் தான் நம்ம நிற்க முடியும். ஆவியானவருடைய உதவியோடு தான் நாம் நிற்க முடியும். ஆனால் நாமும் என்ன செய்யணும்? பரிசுத்த வாழ்க்கைக்கு நேராக ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சிக்காக நாமும் என்ன செய்ய வேண்டும்? முயற்சி செய்ய வேண்டும். முதலாவதாக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு கன்சிஸ்டன்சி, ஒரு நிலைவரத்தை நம்ம மெயின்டைன் பண்ணுறவங்களா இருக்கணும். அடிக்கடி விழுகிறதும் எழுகிறதும் அடிக்கடியாய் சரிகிறதும் அப்படிலாம் இல்லாதபடிக்கு ஒரு சீரான வளர்ச்சிக்கு நேராக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை செல்ல வேண்டியது மிகவும் அவசியம். ஒவ்வொரு நாளையும் தேவனுடைய சமூகத்தில் இருந்து ஆரம்பியுங்கள். ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க மறந்துடாதீங்க, வேதம் வாசிக்க மறந்துடாதீங்க, ஆண்டவருடைய சமூகத்தில் அமருகிறதை மறந்து விடவே கூடாது இல்லையா? ஆண்டவருடைய காரியங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுங்க, ஆண்டவரை முதன்மையாக வைங்க. நான் எல்லா வேலைகளையும் செய்து விட்டு நேரம் இருந்தால் நான் வந்து பைபிள் வாசிப்பேன், நான் வந்து ஜெபிப்பேன். அப்படி இல்லாதபடி முதலாவது என் கர்த்தருக்கு என் நேரத்தை கொடுப்பேன், அதுக்கப்புறம் என்னுடைய உலக பிரகாரமான வேலைகளை செய்வேன் என்று சொல்லி அப்படி ரெண்டையும் பேலன்ஸ்டாக நம்ம கொண்டு போனாதான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஒரே சீராக வளர முடியும் இல்லையா? அதிகமாக வேத அறிவில் வளருங்கள், அதிகமாக வேத வசனங்களை கற்றுக்கொள்ளுங்கள், அதை மனப்பாடம் செய்யுங்க. உங்களுடைய இருதயத்தில் வேத வசனம் வளர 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 அது தானாக கிரியை செய்ய ஆரம்பியும் ஆரம்பிக்கும். உங்களை ஒரு நல்ல ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு நேராக நடத்தும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்துல நன்றி உள்ளவர்களாக காணப்படுங்க. ஆண்டவர் செய்கிற சின்ன சின்ன காரியங்களுக்கு கூட அவருக்கு மனதார நன்றி சொல்லி பழகுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்களே பரி தற்பரிசோதனை செய்து ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே நம்முடைய குறைகளை நம்மளே பகுத்தறிந்து நிதானித்து அறிகிறவர்களாக நாம் காணப்படுவோம் என்றால் ஆக்கினைக்கு நாம் தப்பித்துக் கொள்வோம். நாம் நியாயம் தீர்க்கப்படவே மாட்டோம் இல்லையா? நம்ம ஏதாவது ஒரு ஒரு காரியத்தில் நமக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிற சூழ்நிலைகளில் நம்ம நம்ம வந்து மற்றவர்களுடைய கைடன்ஸ், அதாவது தெய்வ ஊழியர்களிடத்திலோ இல்லை ஆவிக்குரிய முதிர்ச்சியில் காணப்படுகிற மற்ற விசுவாசிகளிடத்திலோ நம்ம என்ன செய்யலாம், நல்ல ஒரு கைடன்ஸை, ஒரு வழிகாட்டுதலை நாம் பெற்றுக்கொள்ளலாம். பெரிய கைடு நமக்கு யார் அப்படின்னு சொன்னால் ஹோலி ஸ்பிரிட் இல்லையா? ஆவியானவருடைய கைடன்ஸை ஒவ்வொரு நாளும் கேட்ட ஆண்டவரே, தாவீது ராஜா கேட்டது போல உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஜெபத்தோடு கூட உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிங்க. அது மாத்திரமல்ல, எப்போதும் நல்ல ஆவிக்குரிய நண்பர்களை உங்களுக்கு வைத்துக் கொள்ளுங்கள். ஆவிக்குரியவர்களோடு நல்ல ஐக்கியத்தை நீங்கள் பேணி பாதுகாக்க வேண்டியது மிகவும் அவசியம். நம்முடைய நண்பர்களுடைய வட்டாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து தான் நம்முடைய குணாதிசயங்கள் எல்லாம் காணப்படும் இல்லையா? எனவே ஒரு நல்ல ஆவிக்குரிய ஐக்கியத்தோடு கூட நாம் ஐக்கியம் வைக்கும்போது, நல்ல ஒரு ஆவிக்குரிய வட்டாரத்தை நம்மோடு கூட வைத்திருக்கும் போது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்கிறதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்கிறதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். உங்களுக்கு எதிராய் வருகிற எல்லா சோதனைகள் பாடுகளிலே விசுவாசத்தை தளர விடாதிருங்கள். விசுவாசத்தில் அதிகமாக வளருங்க, பொறுமையை காத்துக்கொள்ளுங்க. அவசரப்பட்டு பதறி அவிசுவாசமான வார்த்தைகளை சொல்லாதிருங்க. கர்த்தரை மறுதலித்து பேசுகிறவர்களாக பின்வாங்கி போகிறவர்களாக காணப்படாதபடிக்கு நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு வேதம் போதிக்கிறது. அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, ஆண்டவருக்குள்ளாக வளர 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 நம்முடைய ஜென்ம சுபாவங்கள் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். கிறிஸ்துவின் சுபாவங்களுக்கு நம்முடைய சுபாவம் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய கோபம் தணிந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய ஜென்ம சுபாவங்கள், நம்முடைய எல்லா ஈகோ, நம்மளுடைய எல்லா நமக்குரிய பிறப்பினுடைய எல்லா குணங்களும் என்ன செய்யணும், மாறணும். நம்ம கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சிக்கு நம்மை நாமே கொண்டு செல்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். கிறிஸ்துவினுடைய தாழ்மை நமக்கு வரணும். நம்ம மற்றவர்களை குற்றப்படுத்துகிறதை ஸ்டாப் பண்ணிட்டு நம்மளை நாமளே நிதானித்து அறிகிறவர்களாக காணப்பட வேண்டும். நம்ம ஜெபிக்கும் போது கூட ஆண்டவருடைய பிரசன்னத்துக்காக அதிகமாய் வாஞ்சிக்கிற பிள்ளைகளாக காணப்படு காணப்பட வேண்டும். ஆண்டவருடைய பிரசன்னத்தை ஒரு நாள் ஒரு நிமிஷம் நம்ம ஃபீல் பண்ண முடியலன்னா கூட, ஆண்டவர் என் கூட இருக்கிறாரான்னு ஒரு சின்ன டவுட் நமக்கு வந்துட்டா கூட உடனே ஆன நம்ம வந்து அதை ரொம்ப டேக் it ஈஸியாக எடுக்கவே கூடாது. ஆண்டவருடைய பிரசன்னத்தை அதிகமாய் வாஞ்சிக்கிற பிள்ளைகளாக, ஆண்டவரோடு கூட நிறைய குவாலிட்டி டைமை ஸ்பெண்ட் பண்ணுகிற பிள்ளைகளாக நம்ம காணப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கென்று சொல்லி ஒரு ஜெப நேரத்தை நீங்கள் ஒதுக்குங்க. அந்த நேரத்தை நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்காதபடி உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்ச்சிக்காகவும் நீங்கள் என்ன செய்யலாம், அந்த நேரத்தை செலவழிக்கலாம். எப்போதுமே தேவனை ஆராதித்து கொண்டிருக்கிறதை தேவன் அதிகமாய் விரும்புகிறார். ஒருவேளை உங்களுக்கு நல்ல குரல் வளம் இல்லாமல் இருக்கலாம், ராகமாக பாட தெரியாமல் இருக்கலாம், இதெல்லாம் ஆண்டவருக்கு ஒரு மேட்டரே இல்லை. ஆண்டவர் எப்பொழுதும் தம்முடைய ஜனம் தம்மை ஆராதித்து கொண்டே இருக்கிறதை விரும்புகிறவர். சண்டே வர்ஷிப்பில் மாத்திரமல்ல, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நம்ம வீட்டில் இருக்கும்போது கூட என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் மனுஷரோடு பேசாத மற்ற சமயங்களில் எல்லாம் நம்ம ஆண்டவரோடு கூட உறவாடி கொண்டே இருக்கலாம், ஆண்டவரை ஆராதித்து கொண்டே இருக்கலாம். கர்த்தர் இதில் மிகவும் மிகவும் பிரியப்படுகிற தேவனாக இருக்கிறார். உங்களுடைய புத்திர சுவிகாரத்தை உரிமை கோரி ஜெபிங்க, உரிமை கோருங்க. உங்களுடைய நிலைமை என்ன, உங்களுடைய ஸ்தானம் என்ன, கிறிஸ்துவுக்குள்ள உங்களுக்கு இருக்கிற அதிகாரம் என்ன என்கிறதை உணர்ந்தவர்களாக, அந்த பொறுப்பையும் உணர்ந்தவர்களாக நம்ம நடக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தில் வளர வேண்டும். நிலைவரமான ஆவியை தேவனிடத்திலே கேட்டு நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆவியானவரோடு கூட நடக்க நாம் பழகிக்கொள்ள வேண்டும். Walk in the spirit always. எப்பொழுதும் ஆவியானுடைய சத்தத்தை கேட்க பழகின பிள்ளைகளாக, ஆவியானுடைய சித்தம் என்ன, கர்த்தர் என் மேல வைத்திருக்கிற சித்தம் என்ன, இந்த காரியத்துல கர்த்தர் எதில் பிரியப்படுவார் என்கிறதை நம்ம உணர்ந்தவர்களாக, எப்பொழுதும் கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக, கர்த்தருடைய இருதயத்தில் இருக்கிற சித்தம் என்ன என்கிறதை அறிந்து உணர்ந்து அதன்படி செய்கிறவர்களாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள நாம் பழகிக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, கடைசியாக நாம் நேற்றைய தினத்தில் கேட்டது போல ஒரு விசுவாசியினுடைய தலையாய நோக்கமே ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்கு, அந்த ரகசிய வருகைக்கு எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, நம்ம என்ன நிலைமையில இருந்தாலும் சரி, எப்படி வாழணும்னா, நான் வாழுகிற ஒவ்வொரு செகண்டும் அடுத்த நொடி ஆண்டவர் வந்துடுவார், இல்லை என்னுடைய மரணம் சம்பவிக்கலாம். எனவே நான் ஆயத்தமாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் அவருடைய ராஜ்யத்தில் காணப்படுகிறதற்கு, அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறதற்கு நான் ஆயத்தமாக இருக்க வேண்டும். என்னையும் ஆயத்தப்படுத்த வேண்டும், என்னோடு சேர்ந்தவர்களையும் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த வேண்டும் என்கிற அந்த ஒரு குறிக்கோளோடு கூட, அந்த பரம அழைப்பின் நிச்சயத்தோடு கூட நம்முடைய ஓட்டத்தை முடிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். எனவே பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில நம்ம நாற்பது நாட்களாக ஆவியானவர் நம்மை வெவ்வேறு விதங்களிலே நம்மோடு கூட பேசி இருக்கிறார், நம்மை எச்சரித்திருக்கிறார், நம்மை கண்டித்து உணர்த்தி இருக்கிறார், நம்மை சீர்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். அந்த காரியங்களை எல்லாம் நம்ம மறுபடியுமாய் நினைவு கூர்ந்து அந்த காரியங்களில் நம்ம வளர முயற்சி செய்ய வேண்டும். நாற்பது நாட்கள் ஜெபம் முடிந்து விட்டது, எனவே நான் பழைய வாழ்க்கைக்கு மறுபடியுமாய் செல்லுவேன் என்கிறது அல்ல. இந்த நாற்பது நாட்களும் கர்த்தர் நம்மளை எப்படி நடத்தினாரோ இனி வருகிற நாட்களிலும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு சீரான வளர்ச்சி காணப்பட நம்ம ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவரோடு கூட நாமும் முயற்சி செய்து நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நம்ம ஒரு நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும். கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராக வேண்டும் என்று சொல்லி தேவன் விருப்பப்படுகிறார். நாம் இந்த உலகத்திலே ஒரு மறுரூபத்தின் வாழ்க்கை வாழ்ந்தால்தான் அந்த இரண்டாம் வருகையிலே ஒரு நிமிஷத்திலே ஒரு நொடி பொழுதிலே நம்மை கர்த்தர் மறுரூபப்படுத்தி அவருடைய ராஜ்யத்துக்கு சொந்தமான பிள்ளைகளாய் மாற்றுவார் இல்லையா? நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, நீங்கள் அருமையாக தந்த இந்த நாற்பது நாட்களுக்காக உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த நாற்பது நாட்களாக கர்த்தர் எங்களோடு பேசின எல்லா வார்த்தைகளுக்காகவும் உமக்கு நன்றி அப்பா. நீங்கள் எங்களை நிறைய போதிச்சிருக்கீங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எதிலெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவன் அதிகமாக எங்களோடு கூட இடைப்பட்டு இருக்கீங்கப்பா. அந்த எல்லா காரியங்களுக்கும் நாங்கள் எங்களை கீழ்ப்படிந்து ஒப்பு கொடுக்க கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையும் பலனையும் தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் இந்த பாவமான உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் ஆண்டவரே. அசுத்த உதடுகள் உள்ள ஜனங்களுடைய மத்தியில வாசம் பண்ணினாலும் கர்த்தாவே உமக்கென்று சொல்லி நாங்கள் வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ, உலகத்தோடு ஒத்த வேஷம் தரிக்காதபடி படி கர்த்தாவே எங்களுடைய இருதயத்திலே மறுரூபம் அடைந்தவர்களாக, மனமாற்றம் அடைந்தவர்களாக, கிறிஸ்துவினுடைய வளர்ச்சியை அடைய பூரணப்பட்டவர்களாய் நிற்க கர்த்தர் எங்களை ஒவ்வொரு நாளும் நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கை அநேகருக்கு சாட்சியாய் மாறட்டும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையை பார்த்து அநேகர் உம்மை கண்டு கொள்ளத்தக்கதாக கர்த்தர் எங்களை உருமாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை பண்படுத்தின இந்த நாற்பது நாட்களுக்காக உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இனி வருகிற நாட்களிலும் நாங்கள் இந்த காரியங்களை கடைபிடிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா ஆண்டவரே. இந்த வருஷம் முழுவதும் எங்களை நடத்தினீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். வருகிற புதிய ஆண்டிலும் ஆண்டவரே உம்முடைய நன்மையும் கிருபையும் தொடரும் தொடருகிற ஆண்டாக, சமாதானத்தின் ஆண்டாக, பிள்ளைகள் அநேக நன்மைகளை காணுகிற ஆண்டாக, எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாங்கள் அடுத்த கட்டத்தை அடைகிற ஆண்டாக கர்த்தர் எங்களை உருமாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களோடு கூட இருங்க. இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கொடைக்கானல் பகுதியில் இருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளுக்கு ஒரு அன்பான அறிவிப்பை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். இந்த வருகிற டிசம்பர் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று மூன்று நாட்களும் எங்களுடைய சபையில் வைத்து மிராக்கிள் ஏஜி சபையில் வைத்து ஒரு சிறப்பு கூடுகையை ஆயத்தம் பண்ணியிருக்கிறோம். பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி முதல் பெண்களுக்கான சிறப்பு பெண்கள் முகாம் இருக்கும். அது மாத்திரமல்ல, இருபதாம் தேதி காலை பத்து மணி முதல் வாலிபர்களுக்கான, ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான, வாலிப பிள்ளைகளுக்கான ஒரு சிறப்பு வாலிபர் கூடுகை இருக்கும். அது மாத்திரமல்ல, ஞாயிற்றுக்கிழமை காலையிலே நீங்கள் செல்லுகிற உங்கள் சபைகளுக்கு செல்லலாம். எந்த சபைக்கும் செல்லாதவர்கள் நீங்கள் அந்த ஆராதனையிலே கலந்து கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, மாலையிலே ஐந்து முப்பது மணி முதல் ஒரு சிறப்பு கூடுகை எல்லாரும் கலந்து கொள்ளலாம். இதிலே தேவனால் அதிகமாய் பயன்படுத்தப்பட்டு வருகிற pastor Leo Rakesh, sister Princy Leo Rakesh இருவருமாக வந்து நமக்கு தேவ செய்தி அளிக்க இருக்கிறார்கள். இந்த கூடுகைகள் உங்களுக்கு நிச்சயமாக ஆசீர்வாதமாக இருக்கும். சபை பாகுபாடின்றி எல்லாரையும் நாங்கள் அன்பாய் சபையாய் வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.